வணக்கம். முக்கிய செய்திகள். உலக மக்கள் நன்மை வேண்டி கருப்பசாமி ஆலயத்தில் மகாலய அமாவாசை சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் அலமாதி ஊராட்சி டாக்டர் அம்பேத்கர் நகர் இரட்டைமலை சீனிவாசன் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு பதினெட்டாம் படி ஸ்ரீ கருப்பசாமி ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை வேண்டி மூன்றாம் மாத அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சி ஆலய ஸ்தாபகர் எஸ் ரமேஷ் சுகன்யா தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் குருக்கள் திருக்கரங்களால் மூலவர் கருப்பசாமி சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது.
ஆத்மதத்வாய் குலதத்வாய் தேவத்வாய் ஸ்வாஹ. சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப உபசாந்தியே.
பின்னர் உலக மக்கள் நன்மை வேண்டி மேலதாளத்துடன் சங்கே முழங்குடன் மகாலய அமாவாசை வேள்வி மற்றும் சிறப்பு வழிபாடு பூஜைகள் நடைபெற்றது.
ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்தியர்த்தம் சுபோ சோபன முகூர்த்தே ஆத்திய பிரத்மான
இதில் சிறப்பு அழைப்பாளர் குமார் அனிதா மற்றும் ராமகிருஷ்ணன் யோகேஸ்வரர், கலை தமிழன், தியாகராஜன், ஸ்ரீதர், சீனிவாசன், சரவணகுமார் உள்ளிட்ட சுற்று வட்டார பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
துலாம் ராசி சுவாதி நட்சத்திரஸ்ய சுகன்யா நாமதேஸ்ய ஸ்ரீ சபரி நாமதேஸ்ய ஜீவிதா நாமதேஸ்ய மிதுன ராசி சுப நட்சத்திரஸ்ய அனிதா நாமதேஸ்ய மேஷராசி அஸ்வினி நட்சத்திரஸ்ய குழந்தைங்க பேரு யுவனேஷ் நாமதேஸ்ய ஹரிஷ் நாமதேஸ்ய நட்சத்திராசி குழந்தைங்க சுப நட்சத்திரஸ்ய பேர் அவங்க அவங்க பேர் சொல்லிக்கலாம்.
முடிவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
மித்த வீட்டில் இருக்கிறவங்க பேரு மனதாராசிவசாத் நாம நட்சத்திர நாமராசிவசாத் இக ஜன்மஸ்ய ஜனன சாதகவசாத் ஆதித்ய சோம அங்கார புத பிரகஸ்பதி சுக்ர சனீஸ்வர ராகு கேது நவக்கிரக சுசுப்து அவஸ்தாஸ்து மனோ வாக்காய கர்மேந்திராய ஞானேந்திராய யாப ரட்ச காம குரோத லோப மதமாச்சரிய அவாகிதோ பவா ஸ்தாபிதோ பவா சந்நிதோ பவா சந்நிருந்தோ பவா திக்பந்தன பிரசீத பிரசீத. கண்ணு மூடி மனசுக்குள்ள ஓம்காரம் ஒன்பது தடவை. நர்மதே நமக, காவேரியே நமக, கங்கேஜ யமுனேஜ சைவ கோதாவரி சிந்து நர்மதா சந்நிதம் குரு ஸ்வாக. ஓம் இச்சாசக்தியே நமக. ஓம் எல்லாரும் கூப்பிட்டு போங்க. இந்த பிரசாதம் கற்பூரத்தை காமிச்சு வந்துட்டோம்.
ஆ, கோயில் எங்க இருக்குன்னு கேட்டுவாங்க. அங்க இருந்து அந்த
வசம்நாய ஸ்வாஹ.
சுவாக
ஓம். இந்த இந்த குச்சி அப்படியே சேர்த்துருங்க, எல்லாரும் தொட்டுவாங்க. சர்வசனமே வசம்நாய ஸ்வாஹ.
சுவாக
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே வரவர சர்வசனமே வசம்நாய ஸ்வாஹ.
சுவாக.
ஓம் தத்புருஷாய வித்மஹே ருத்ர தேவதன்னோ சிவபுத்திர பதினெட்டாம் படி கருப்பசுவாமி ஸ்வாஹா ஸ்வாஹா. அடுத்து
அருள்மிகு தர்ம முனீஸ்வரர்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே சிவ வடிவாக தீமை தன்னோ அருள்மிகு சொல்லுங்க தர்ம முனீஸ்வர் பிரஜோதயாதே நாகமுத்துமாரியா.
தர்ம முனீஸ்வரர் நாகமுத்துமாரி ஸ்ரீ நாகமுத்துமாரி
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகா சக்தி ச தன்னோ நாகமுத்துமாரி பிரஜோதயாதே ஸ்வாஹா.
விநாயகர்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகா சக்கரதந்தாய் தன்னோ தந்தகி வெற்றி விநாயகர் பிரச்சோதயாதே ஸ்வாஹா. பைரவரா. ஓம் தத்புருஷாய வித்மஹே ருத்ர தன்னோ பைரவ பிரச்சோதயாதே ஸ்வாஹா.
ஐயாவோட வாகனம் வைரவர்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே பலிவாகன பிரச்சோதயாதே ஸ்வாஹா. தோஷ நிவர்த்தியாக ஸ்வாஹா. என் குருநாதனுக்கு சத்குருநாதனுக்கு வள்ளிமணவாளனுக்கு ஓம் சக்தி போட்டு தொட்டுக்கோங்க. நடு சென்டர்ல வைங்க சாமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதயே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே நாராயணி நமஸ்துதே. மகாதேவாய நமः. காலாக்னி காலாக்னி மகாதேவாய நமः. லைட் போடுங்க, லைட் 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 போடுங்க.
இந்த ஆலயம் இருக்கிறது வந்து திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியத்தில் அலமாதி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நேதாஜி நகர் ரெட்டமலை சீனிவாசன் தெருவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தோட மூலவர் பேர் வந்து பதினெட்டாம் படி கருப்பசுவாமி. இன்று நமது ஆலயத்தில் ஆலயத்தின் சார்பாக அனைவரும் பயன்பெறணும்னு கேட்டு மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு யாக வேள்வி பூஜையும் அதை தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறுது. மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு நாங்கள் இதே மாதிரி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Yeah.